A B S solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாலிக்காடு என்ற ஏரியாவில் ஒரு மூணு HP Texmo Motor நானூற்றி ஐம்பது அடி போர்வெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறக்கி கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடி போர்வெல் இருக்குது. நம்ம நானூற்றி ஐம்பது அடிக்கு கேபிள் பைப் எல்லாமே போட்டு ஃபுல் செட்டுமே நாமளே செஞ்சு கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச லோ பட்ஜெட்டில். அதாவது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிறது டெக்ஸ்மோ மோட்ரு, சிஆர்ஐ மோட்ரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹெச்பி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம த்ரீ ஹெச்பிலையும் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் த்ரீ ஹெச்பி விருப்பப்படுறவங்க, அதுவும் நீங்கள் நம்ம மாதிரி சோலார் வீடியோ பார்க்குறவங்க, யூடியூப்பில் பார்க்குறவங்க த்ரீ ஹெச்பி போட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா normal D C motor, B M S pump பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய டிசி மோட்டார் தான் போடுறாங்க. ஆனால் நம்ம மட்டும்தான் A C motor, pure A C motor போட்டு தரோம். டெக்ஸ்மோ, சிஆர்ஐ, ஆதித்யா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் மோட்டார், ஏசி மோட்டார் எல்லாம் எது வேணாலும் போட்டு தரலாம். என்ன காரணம், ஏன் ஏசி மோட்டார் போடுங்க ஏசி மோட்டார் போடுங்கன்னு சொல்கிறோன்ற ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏசி மோட்டார் ஒரு டைம் இறக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது நாலு டு பத்து வருஷம் கூட நல்லாவே ஓடிட்டுருக்குது. அதுவும் அல்லாது சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னு வருதுன்னா இங்கே மோட்டாருக்கு மட்டும்தாங்க ப்ராப்ளம் வரும். நீங்கள் டிசி மோட்ரு போட்டாலும் சரி, ஏசி மோட்ரு போட்டாலும் சரி, என்னென்னா டிசி மோட்டர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா எங்கே கொண்டு போவீங்க? எந்த மெக்கானிக் இதை பற்றி தெரியும்? ஒன்றும் தெரியாதுல்ல. ஆனால் ஏசி மோட்டார்னால் பக்கத்து ஊரில் தடிக்கு விழுந்தா ஆயிரம் மெக்கானிக் இருக்கிறான். பக்கத்து டிஸ்ட்ரிக் போனீங்க, அதாவது உங்களோட மெயின் சிட்டிக்கு போனீங்கன்னா ஒரு நூறு கடை இருக்கும் காயில் கட்டுற கடை. எவனோ ஒருத்தங்கிட்ட கொடுத்தா நாலு ரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு அழகாக காயில் கட்டி தராங்க. அதாவது மக்களுக்கு விவசாய விவசாயிங்களுக்கு வந்து நம்ம சின்ன கருத்து சொல்கிற விஷயம் என்னென்னா, போடுறதும் போடுறீங்க, இன்னும் ஒரு இருபதாயிரமோ முப்பதாயிரமோ சேர்ந்து வர ஏசி மோட்டாரை போட்டுட்டு போயிடுங்க. கம்மி செலவுன்னு சொல்லிட்டு டிசி மோட்டாரை போட்டுட்டு பர்மனெண்ட் மேக்னெட்டுங்க. பர்மனெண்ட் மேக்னெட்டு எத்தனை நாள் இங்கே ஒரே மாதிரி சுற்றிட்டுருக்கும்? அதுக்குன்னு ஒரு ஆயுட்காலம் இருக்குது இல்லை. சாதாரண ஏசி மோட்டாருக்கே நாலு வருஷம் அஞ்சு வருஷத்தில் போயிடுது. பர்மனெண்ட் மேக்னெட்டு எத்தனை நாளைக்கு அந்த மேக்னெட் பவர் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதனால் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். பர்மனெண்ட் மேக்னெட் வந்து அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண மேக்னெட் பவரும் குறைய தான் ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏசி மோட்டார் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு லைஃபும் அதிகமாக வரும். ஒரு time investment, life time benefit. நீங்கள் ஒரு டைம் போட்டிங்க அப்படின்னா லைஃப் லாங் வந்து பிரச்சனை வரக்கூடாதுங்க. ஒவ்வொரு டைம் போரில் இழுத்துட்டு இழுத்துட்டு கிடக்கிறதுக்கு நமக்கு என்ன தலையெழுத்தா என்ன? அதனால் விவசாயிகளே இது ஒரு விஷயமா நல்லா புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி அதிகமாக வேணும் அப்படின்றதுக்காக டிசி மோட்டாரை போட்டு ஏமாறாதீங்க. டிசி மோட்டார் ப்ராப்ளம் வந்தால் அது க தயாரித்த கம்பெனிக்காரர் தான் அதை பிரித்து வேலை செய்ய முடியும். ஆனால் ஏசி மோட்டார் பிரச்சனை வந்தால் லோக்கலில் இருக்கிற ஏதோ ஒரு மெக்கானிக் அதை பிரித்து வேலை செஞ்சு அழகாக பண்ணி கொடுப்பாங்க. ஜிஐ மெட்டீரியல் கொண்டு ரொம்ப ரொம்ப நேர்த்தியான முறையில் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ஃபைவ் நைன்ட்டி வாட்ஸில் வந்து நம்ம பைபேஷியல் பேனல் டாப்கான் வந்து டபுள் சைடு கிளாஸ் கட்டை போட்டு கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.